நெல்லை பாளையங்கோட்டை திரிபுராந்தீஸ்வரர் கோவிலில் மகா சிவராத்திரி விழாவில் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வேண்டி அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா சிறப்பு பூஜை செய்து அதிமுக சார்பில் பத்தாயிரம் பேருக்கு குடிநீர் வழங்கினார். மகா சிவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த கோமதி அம்மாள் உடனிறை அருள்மிகு திரிபுரநாதேஸ்வரர் திருக்கோவிலில் நேற்று இரவு முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சிவராத்திரியின் நான்கு கால பூஜைகளும் சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து இறைவனை வழிபட்டனர். இந்த விழாவின் ஒரு பகுதியாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மீண்டும் தமிழக முதல் அமைச்சராக சிறப்பு வேண்டி பூஜை செய்து அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா சுவாமி தரிசனம் செய்தார். தரிசனம் முடிந்த பின் கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்களின் வசதிக்காக சுமார் பத்தாயிரம் பேருக்கு குடிநீர் பாட்டில்களை வழங்கினார். இதில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு பக்தர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கினர்.